Please subscribe Sadhguru Sai Creations.
ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை, இதற்கு நம்ம வந்து சர்ஜரி பண்ணி தான் க்யூர் பண்ண முடியுமா? சித்த மருத்துவத்தில் இதுக்கு தீர்வுகள் இருக்குது அப்படின்னா நிரந்தர தீர்வுகள் இருக்குது. hydrocele அப்படின்னு சொல்லக்கூடிய விரை வீக்கம் அப்படின்னு சொல்கிறோம். இது குழந்தைகள்லேருந்து எந்த வயதில் வேணாலும் ஆண்களுக்கு இது ஏற்படலாம். நிறைய பேருக்கு வந்து இந்த அம்மை மாதிரியான நோய்கள் வரும்போது தான் அந்த வைரஸ் வந்து ஆண்களுக்கு இந்த பாதிப்பை ஏற்படுது. மம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பூட்டுத்தாள் அம்மை. ஒரு சிலருக்கு ரொம்ப டீப்பாக நமக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அதை சரி செய்கிறதுக்கான மருந்துகள், படிகார பற்பம், குங்குளிய பற்பம், இந்த மாதிரியான பெருமருந்து வகைகளை எடுத்து Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் dr nithya, siddha physician. ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை, இதற்கு நம்ம வந்து சர்ஜரி பண்ணி தான் க்யூர் பண்ண முடியுமா? சித்த மருத்துவத்தில் இதுக்கு தீர்வுகள் இருக்குது அப்படின்னா நிரந்தர தீர்வுகள் இருக்குது. அப்படி சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை தான் hydrocele அப்படின்னு சொல்லக்கூடிய விரை வீக்கம் அப்படின்னு சொல்கிறோம். இது குழந்தைகள்லேருந்து எந்த வயதில் வேணாலும் ஆண்களுக்கு இது ஏற்படலாம். ஸோ ஆண்களோட விரைப்பை டெஸ்டீஸில் சில இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டாலோ இல்லை குழந்தைகளுக்கு தெரியாமல் நமக்கு வந்து அடிபடும் போதோ, தொடர்ந்து ஏதாவது மெடிசன்ஸ் எடுக்கிறோம், அதனால் நமக்கு சைடு எஃபெக்ட்ஸ் வந்து, இல்லை காய்ச்சல், இல்லை வைரஸ் தொற்று, நிறைய பேருக்கு வந்து இந்த அம்மை மாதிரியான நோய்கள் வரும்போது தான் அந்த வைரஸ் வந்து ஆண்களுக்கு இந்த பாதிப்பை ஏற்படுது. மம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பூட்டுத்தாள் அம்மை. இல்லைன்னா நமக்கு கல்லீரலில் ஏற்படக்கூடிய ஜாயிண்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் போதோ, நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய வைரல் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அதிகமாக நெறி கட்டி உடலில் ஆண்களுக்கு இந்த பிரச்சனை ஏற்படுது. ஸோ விதைப்பைகளில் வீக்கம், ஒரு இன்ஃப்ளமேஷன் ஏற்பட்டு அதிகமான நீர் தேக்கம் ஏற்பட ஆரம்பிக்கும். பொதுவாக வயதான நிறைய நபர்களுக்கு இந்த பிரச்சனை நம்ம வந்து கேள்விப்படுறோம். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு, ஆண்களுக்கு இந்த ப்ராப்ளம் ஏற்படுது. ஸோ பொதுவாக நம்ம வந்து ரொம்ப இறுக்கமான ஆடைகளை ஆண்கள் ரொம்ப நேரம் பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறதுனாலையும் இந்த hydrocele அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை ஏற்படுது. சரி, இதை எப்படி நம்ம சரி செய்யலாம்? ரொம்ப எளிமையாக. ஒரு சிலருக்கு திரும்ப திரும்ப இது வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ தாங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ண ஒரு 3-4 months ஆச்சுங்க, திரும்பவும் மைல்டாக எனக்கு வந்து ஸ்வெல்லிங் ஏற்படுது, வீக்கம் ஏற்பட்டு நீர் கோத்த மாதிரி ரொம்ப வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சமயங்களில் சித்த மருந்துகள் எந்த அளவுக்கு நமக்கு பலனளிக்கும் அப்படின்றதும் தெரிஞ்சுக்கலாம். எக்ஸ்டர்னலாக வெளிப்பிரயோகமாக சில மூலிகைகளை பற்று மருந்தாக நம்ம பயன்படுத்தும் பொழுது ரொம்ப எளிமையாக ரொம்ப சீக்கிரமாக நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். அப்படி என்ன இந்த பற்று மருந்து நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பற்று மருந்து அப்படின்னு சொல்லும்போது இதில் கழற்சி பொடி நமக்கு தேவைப்படுது. ஸோ கழற்சிக்காய் சூரணம் அப்படின்ற ஒரு மருந்து உள் மருந்தாக நம்ம பயன்படுத்தலாம். இதில் கழற்சிக்காய் பொடி வந்து நமக்கு தேவைப்படுது. ஸோ கழற்சிக்காய் பொடி நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இதனோட மஞ்சள் பொடியும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா ஆமணக்கு விதை இருக்கு இல்லைங்களா, அந்த பொடி நம்ம இதில் எடுத்து வச்சுக்கணும். ஸோ இது மூன்றையுமே வெந்நீர் விட்டு நல்லா கலந்து வீக்கம் இருக்கக்கூடிய இடங்களில் பத்து போடணும். ஒரு நாளைக்கு 2 வேளை, குறைந்தது இது 1 மணி நேரமாவது நம்ம உடல் அப்படியே இருக்கிற மாதிரி பத்து போட்டணும். ஸோ பத்து போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 3 நாட்கள்லேயே நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். என்னென்னா அதிகமான வீக்கம் இருக்கிறது, சிவந்து போனது, இதனாலேயே காய்ச்சல் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த பற்று போடும்போது நமக்கு அந்த வீக்கம் குறைய ஆரம்பிக்குது. நான் முன்னரே சொன்ன மாதிரி இந்த கழற்சி சூரணம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்கு இல்லைங்களா, இதை நம்ம பாலில் கலந்து சாப்பிடணும். இந்த கழற்சி சூரணம் என்னென்னா, அந்த கழற்சிக்காய் பொதுவாக அந்த வாதத்தை குறைக்கக்கூடிய, அந்த வீக்கத்தை கரைக்கக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை தான் கழற்சிக்காய். ஸோ இது வந்து விதைகளுக்கு உள்ள, அதாவது மேலே வந்து தோல் மாதிரி இருக்கும், கொஞ்சம் ரஃப்பாக கடினமாக இருக்கும். அதை உடைச்சி உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ இந்த கழற்சி சூர்ணம் பொதுவாக பெண்களுக்குமே பயன்படுது. ரொம்ப நாளாக இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, யூட்ரஸில் வந்து ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குது, பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, அதை சரி செய்கிறதுக்கும் கழற்சி சூரணம் நம்ம பயன்படுத்துகிறோம். இதையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ தொடர்ந்து இதை பயன்படுத்தும் பொழுது ஆண்கள் எந்தவாறு இதை வந்து காலை இரவு 2 வேளையும் ஒரு 5 கிராம் அளவுக்கு கழற்சி சூரணம் பாலில் சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி நம்ம பாலில் சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் வெளியேறது மட்டும் இல்லாமல் வீக்கம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதே மாதிரி தான் இன்னும் நிறைய சித்த மருந்துகள் இருக்குது. இதில் பேசிக்காக வந்து பார்த்தோம்னா சீந்தில் சூரணமும் பயன்படுத்தலாம். இந்த சீந்தில் சூரணம் சொல்கிறது ஆண்களுக்கு பல நோய்களுக்கு பயன்பட்டாலும் முக்கியமாக இந்த ஹைட்ரோசில் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, விரை வீக்கத்தை சரி செய்கிறதுக்கு சீந்தில் சூரணம் பயன்படுது. இந்த சீந்தில் சூரணம் வெந்நீரில் கலந்து நம்ம பயன்படுத்தும் பொழுதே தொடர்ந்து நமக்கு உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் குணமாக ஆரம்பிக்கும். அதிகமான உடலில் இருக்கக்கூடிய அதிகமான நீர் தேக்கம், இன்ஃபெக்ஷன் இது குறையிறதுக்கு நமக்கு சீந்தில் சூரணம் பயன்படுது. ஸோ உணவு முறைகளை இந்த வாதம் அதிகரிக்கக்கூடிய உணவுகளை கம்ப்ளீட்டாக முழுவதுமாக நம்ம தவிர்க்கணும். ஸோ அதிகமான கிழங்கு வகைகள், புளி சேர்த்து சாப்பிட்றது, காரமான உணவு முறைகளை நம்ம பயன்படுத்துறது, இது எல்லாமே என்ன ஆகும்னா இந்த விரை வீக்கம் அப்படின்ற பிரச்சனையை இன்னும் அதிகமாக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு நாளைக்கு கட்டாயம் ஒரு வேளையாவது நான் சொன்ன பற்று மருந்தை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இதில் முக்கியமாக கீரை வகைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது வெந்தயக்கீரை மறக்காமல் தினம்தோறும் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். ஸோ ஆண்களுக்கு இந்த வீக்கம் குறையும் வரைக்கும் இந்த வெந்தயக்கீரை முக்கியமான ஒரு மூலிகை, இதையும் பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கிராம்பு தைலம். இந்த கிராம்பு தைலம் நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா வெளிப்பிரயோகமாகத்தான். ஸோ இது வந்து ஒரு 10லேருந்து 15 துளி கிராம்பு தைலம் எடுத்துக்கிறோம்னா சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய சிவப்பு குக்கில் தைலம் இல்லைன்னா பிண்ட தைலம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து ஒரு 10 ml. So ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வீக்கம் இருக்கக்கூடிய இடத்துல அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ தினம்தோறும் ஒரு வேளை, அதாவது குளிக்கிறதுக்கு முன்னாடி இது வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி வீக்கம் இருக்கக்கூடிய சமயங்களில் ஸோ இறுக்கமான ஆடைகளோ இல்லை ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறது, டூ வீலரில் போகிறது, ஸோ இதையெல்லாமே நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா வீக்கம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இல்லை ஒரு சிலருக்கு ரொம்ப டீப்பாக நமக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அதை சரி செய்கிறதுக்கான மருந்துகள், படிகார பருப்பம், குங்குளிய பருப்பம், இந்த மாதிரியான பெருமருந்து வகைகளை எடுத்து அதை நம்ம சரி செய்து கொள்ளலாம். ஸோ ஆண்களுக்கு விரை வீக்கம் இருக்குது, ஹைட்ரோசில் இருக்குன்னா மிகவும் எளிமையான முறையில் அதை நம்ம வந்து சரி செய்து கொள்ளலாம். ஸோ இதற்கு வந்து சர்ஜரியோ இல்லை ரொம்ப வலி தரக்கூடிய ப்ரொசீஜர்ஸ் நமக்கு தேவையில்லை. ரொம்ப எளிமையான முறையில் கொஞ்சம் நாள் மருந்து எடுத்துக்கிட்டால் இதிலிருந்து நமக்கு ஒரு நிரந்தரமான தீர்வும் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.